டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செவன்த் லைட் எயித் ஒலி, அதாவது லைட் முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வெற்றிடத்தில் ஒளியின் தொலைவானது ஒரு நொடிக்கு. வெற்றிடத்தில் ஒளியின் தொலைவானது ஒரு நொடிக்கு. ஆப்ஷன் பி மூணு லட்சம் கிலோமீட்டர். இரண்டாவது வினா, நிழல்களை உருவாக்குவது. நிழல்களை உருவாக்குவது ஆப்ஷன் சி ஒளி ஊடுருவா பொருட்கள். மூணாவது வினா, சூரியனுக்கும் புவிக்கும் இடையே டேஷ் சுற்றி வரும் பொழுது சூரிய கிரகணம் நிகழ்கிறது. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே டேஷ் சுற்றி வரும் பொழுது சூரிய கிரகணம் நிகழ்கிறது. ஆப்ஷன் டி சந்திரன். நான்காவது வினா, தோன்றுகின்ற பிம்பம் இடவல மாற்றம் பெறுகின்ற ஆடி. தோன்றுகின்ற பிம்பம் இடவல மாற்றம் பெறுகின்ற ஆடி. ஆப்ஷன் சி சமதள ஆடி. ஐந்தாவது வினா, கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம். கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம். ஆப்ஷன் டி நானூறு நேனோமீட்டர் முதல் எழுநூறு நேனோமீட்டர் வரை. ஆறாவது வினா, கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களின் கலவை. கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களின் கலவை. ஆப்ஷன் ஏ வெண்மை. ஏழாவது வினா, ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்தவர். ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்தவர். Option A Al Hasan Haytham. எட்டாவது வினா, ஒளி இழை என்பது எத்தத்துவத்தின்படி செயல்படும் ஒரு சாதனம்? ஒளி இழை என்பது எத்தத்துவத்தின்படி செயல்படும் ஒரு சாதனம்? ஆப்ஷன் ஏ முழு அக எதிரொலிப்பு தத்துவம். ஒன்பதாவது வினா, ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம். ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம். ஆப்ஷன் டி தலைகீழ் மெய்பிம்பம். பத்தாவது வினா, வாக்கிய வினா. வாக்கியம் ஒன்று, வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற விளக்குகள் பொருத்தப்படுவதற்கு காரணம் சிவப்பு நிறம் காற்று மூலக்கூறுகளால் குறைவான அளவில் சிதறடிக்கப்படுகின்றன. வாக்கியம் இரண்டு, சிவப்பு நிறமானது மற்ற நிறங்களை விட அதிக அலைநீளம் கொண்டது. எனவே சிவப்பு நிறம் காற்றில் அதிக தொலைவு பயணம் செய்யும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. பதினோராவது வினா, ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸ் என்ற வார்த்தை பின்னோக்கி தலைகீழாக எழுதப்படுவதற்கான காரணம். ஆம்புலன்ஸ்களில் ஆம்புலன்ஸ் என்ற வார்த்தை பின்னோக்கி தலைகீழாக எழுதப்படுவதற்கான காரணம் ஆப்ஷன் பி சமதள ஆடியின் இடவல மாற்ற பண்பு. பன்னிரெண்டாவது வினா, அதிக அலைநீளம் கொண்ட நிறம். அதிக அலைநீளம் கொண்ட நிறம் ஆப்ஷன் பி சிவப்பு.
பதிமூன்றாவது வினா, ஒளி ஊடுருவும் பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு. ஒளி ஊடுருவும் பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ஏ கண் கண்ணாடிகள், தூய நீர். ஆப்ஷன் பி தூய கண்ணாடி குவளை. ஆப்ஷன் சி பேருந்தின் முகப்பு கண்ணாடி. ஆப்ஷன் டி இவை அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அடுத்து பதினான்காவது வினா, ஊசித்துளை கேமரா சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய பயன்படுத்தப்படுகின்ற புகைப்படம் எடுக்கும் முறையின் பெயர். ஊசித்துளை கேமரா சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய பயன்படுத்தப்படுகின்ற புகைப்படம் எடுக்கும் முறையின் பெயர். ஆப்ஷன் டி சோலோகிராஃபி. பதினைந்தாவது வினா, திரையில் வீழ்த்தப்படும் பிம்பங்கள். திரையில் வீழ்த்தப்படும் பிம்பங்கள். ஆப்ஷன் பி மெய் பிம்பம். முதல் வினா, லென்ஸின் திறன். லென்ஸின் திறன் ஆப்ஷன் பி டயாப்டர். இரண்டாவது வினா, முகம் பார்க்கவும் கண்ணாடி அலங்கார அமைப்புகளுக்கும் பலவித ஒளி கருவிகளிலும் பயன்படுவது. முகம் பார்க்கவும் கண்ணாடி அலங்கார அமைப்புகளுக்கும் பலவித ஒளி கருவிகளிலும் பயன்படுவது. ஆப்ஷன் ஏ சமதள ஆடி. மூன்றாவது வினா, புகைவண்டி, சைக்கிள் ஆகியவற்றின் முகப்பு விளக்குகளில் பயன்படுத்தப்படும் கோளக ஆடி. புகைவண்டி, சைக்கிள் ஆகியவற்றின் முகப்பு விளக்குகளில் பயன்படுத்தப்படும் கோளக ஆடி. ஆப்ஷன் சி குழி ஆடி. நான்காவது வினா, அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் கண்ணாடியில் உள்ள ஆடி. அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் கண்ணாடியில் உள்ள ஆடி. ஆப்ஷன் டி குழி ஆடி. ஐந்தாவது வினா, மருத்துவமனைகளிலும் தங்கும் விடுதிகளில் எவ்வகை ஆடிகள் பயன்படுத்தப்படுகிறது? மருத்துவமனைகளிலும் தங்கும் விடுதிகளில் எவ்வகை ஆடிகள் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் ஏ குவி ஆடி. ஆறாவது வினா, சூரிய சமையற் கலன்கள் மற்றும் சூரிய வெப்ப சூடேற்றி ஆகியவைகளில் பயன்படுத்தப்படுகின்ற ஆடி. சூரிய சமையற் கலன்கள் மற்றும் சூரிய வெப்ப சூடேற்றி ஆகியவைகளில் பயன்படுத்தப்படுகின்ற ஆடி. ஆப்ஷன் சி பரவளைய ஆடி. ஏழாவது வினா, ஒளியின் பன்முக எதிரொளிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் கருவி. ஒளியின் பன்முக எதிரொளிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் கருவி. Option B kaleidoscope. எட்டாவது வினா, நீர்மூழ்கி கப்பல்களை வழிநடத்தவும் மற்றும் உடல் உள் உறுப்புகளை பார்ப்பதற்கு பயன்படுவது. நீர்மூழ்கி கப்பல்களை வழிநடத்தவும் மற்றும் உடல் உள் உறுப்புகளை பார்ப்பதற்கு பயன்படுவது. Option D periscope.
ஒன்பதாவது வினா, ஒளி ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது தனது நேர்பாதையை விட்டு விலகி செல்லும் விளைவு. ஒளி ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது தனது நேர்பாதையை விட்டு விலகி செல்லும் விளைவு. ஆப்ஷன் பி ஒளி விலகல். பத்தாவது வினா, நீரின் ஒளி விலகல் எண். நீரின் ஒளி விலகல் எண் ஆப்ஷன் பி ஒன்று புள்ளி மூணு மூணு. பதினோராவது வினா, வைரத்தின் ஒளி விலகல் எண். வைரத்தின் ஒளி விலகல் எண் ஆப்ஷன் பி ரெண்டு புள்ளி நாலு ஒன்று. பதி ரெண்டாவது வினா, வாகனங்களில் பின்புற பார்வை கண்ணாடியாக பயன்படுத்தப்படும் ஆடி. வாகனங்களில் பின்புற பார்வை கண்ணாடியாக பயன்படுத்தப்படும் ஆடி ஆப்ஷன் ஏ குவியாடி. பதிமூன்றாவது வினா, எரிக்கும் ஆடிகள் என்ற நூலினை எழுதியவர். எரிக்கும் ஆடிகள் என்ற நூலினை எழுதியவர் ஆப்ஷன் பி டயோகில்ஸ். பொறுத்துகு வினா, குவியாடி, பரவளைய ஆடி, ஸ்னெல் விதி, நிறப்பிரிகை, ஒளிவிலகல் எண். இந்த சைடு ரேடியோ தொலைநோக்கிகள், பின்னோக்கு பார்வை ஆடி, C by V is equal to mu, sin I by sin R is equal to mu, வானவில். சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு மூணு. பதினைந்தாவது வினா, மிகச்சிறந்த ஒளி எதிரொலிப்பு பொருள். மிகச்சிறந்த ஒளி எதிரொலிப்பு பொருள் ஆப்ஷன் ஏ வெள்ளி. பதினாறாவது வினா, உட்புறமாக வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி. உட்புறமாக வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி ஆப்ஷன் பி குழி ஆடி. பதினேழாவது வினா, சாலைகள் மிகவும் குறுகிய மற்றும் நுட்பமான வளைவுகளில் பயன்படுகின்ற ஆடி. சாலைகளின் மிகவும் குறுகிய மற்றும் நுட்பமான வளைவுகளில் பயன்படுகின்ற ஆடி ஆப்ஷன் சி குவி ஆடி. பதினெட்டாவது வினா, பொறுத்துக. ஸ்னெல் விதி, நிறப்பிரிகை, ஒளிவிலகல் எண், பன்முக எதிரொலிப்பு. இந்த சைடு கலைய kaleidoscope, C by V is equal to mu, mu is equal to sin I by sin R, வானவில். சரியான விடை ஆப்ஷன் சி மூணு நாலு ரெண்டு ஒன்று. பத்தொன்பதாவது வினா, பெரிஸ்கோப் கருவியானது செயல்படும் விதி. பெரிஸ்கோப் கருவியானது செயல்படும் விதி ஆப்ஷன் ஏ ஒளி எதிரொலித்தல் விதி. தூரப்பார்வை எனும் பார்வை குறைபாட்டை போக்க கோளக ஆடியில் பயன்படுகின்ற ஆடி. தூரப்பார்வை எனும் பார்வை குறைபாட்டை போக்க கோளக ஆடியில் பயன்படுகின்ற ஆடி ஆப்ஷன் பி குவி ஆடி.